Welcome friends. Kerala மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் செங்கனூர் அப்படிங்கிற பகுதியில் 65 வயதான காரணவர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. காரணவரோட முழு பெயர் பாஸ்கர காரணவர். அவருக்கு 65 வயதாகுது. காரணவருக்கு ஒரு மகன் இருக்காரு. அவரோட பேர் பினு. அவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவர். காரணவரோட மருமகள் பெயர் வந்து ஷெரின். அவங்களுக்கு 27 வயதாகுது. பினு ஷெரினுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இந்த மாதிரி இவங்க குடும்பத்தோட ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பாஸ்கர காரணவர் கொஞ்ச நாள் அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் kerala செங்கனூருக்கு வந்திருக்காரு. அவங்க ஃபேமிலியோட செங்கனூர்ல வந்து ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு கொடூரமான சம்பவம் நடக்குது. சரியா நவம்பர் 8, 2009. பாஸ்கர காரணவர் எப்பவுமே காலையில எந்திரிச்சு பேப்பர் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பாரு. ஆனால் அன்னைக்கு நவம்பர் 8ஆம் தேதி அவர் ரூம்பை விட்டு வெளியவே வரல. பாஸ்கர காரணவர் ஒரு பணக்காரர். அவர் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. ஆனால் நவம்பர் 8ஆம் தேதி அவர் ரூம்பை விட்டு வெளியே வரவே இல்லை. காரணவர் வீட்டில் ஷெரின், அவங்களோட கணவர் பினு, இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. இவங்களை தவிர 2 பேர் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. செக்யூரிட்டி, டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை எல்லாத்தையும் பார்க்குற ஒருத்தர் அவுட் ஹவுஸில் தங்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குற ஒரு பணிப்பெண்ணை வீட்டிலேயே தங்க வச்சிருக்காங்க. நவம்பர் 8, 2009 அன்னைக்கு அவர் ரூம்பை விட்டு வெளியே வராமல் இருந்திருக்காரு. இதனால ஷெரினுக்கு ஒரே டவுட்டு. காலையில் எந்திரிச்சு ஆக்டிவாக இருப்பார், இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆகியும் அவர் ரூம்பை விட்டு வெளியே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டவுட்டு. இதனால் அவங்க வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரமாட்ட காஃபி கொடுத்து அவரை போய் எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வேலைக்காரமாக காஃபியை எடுத்துக்கிட்டு காரணவரோட ரூமுக்கு போகிறாங்க. அப்படி ரூம்பை திறந்து பார்த்தவங்க பயங்கரமாக அலறாங்க. இவங்களோட அலறல் சத்தம் கேட்டு ஷெரீனும் அந்த ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. இவங்க பயங்கரமாக அலறல் சத்தம் கேட்டு அந்த அவுட் ஹவுஸில் இருக்கிற இன்னொரு வேலைக்காரருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. காரணவரோட ரூம் ஃபுல்லாக மிளகா படியாக இருக்குது. காரணவரை யாரோ கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இதனால உடனடியாக இவங்க போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் முதல் கட்டமாக அந்த வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. முதல்ல பாஸ்கர காரணவர் அவரோட பையனை தான் விசாரிக்கிறாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவர் அப்படிங்கிறதுனால அவரை விட்டுட்டு ஷெரீனை விசாரிக்கிறாங்க. காரணவரோட மருமகளான ஷெரீனை விசாரிக்கிறாங்க. ஷெரீன் வந்து போலீஸ்கிட்ட என்ன நடந்துச்சுனே தெரியல. காலையில் எப்பவுமே சீக்கிரமாக எந்திரிச்சு எங்களோட மாமனார் டெய்லி ரூட்டீனை பார்ப்பாரு. ஆனால் இன்னைக்கு 8 மணி ஆயுமே அவர் வெளியே வரல. அதுக்கப்புறம் தான் சந்தேகப்பட்டு அவரோட ரூம்குள்ளே போய் பார்த்தோம், அவர் இறந்து கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. கூட இருக்கிற எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவும் பெருசாக தெரியல. அதனால ஷெரீனை மறுபடியும் கூப்பிட்டு தெளிவாக சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போலீஸ் இப்படி கேட்டோன்னா யாரோ திருட வந்தவங்க தான் எங்களோட மாமனாரை கொன்னுட்டு திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்லையும் காரணவரை யாரோ கழுத்து நெரிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. இதனால ஷெரீன் சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முதல்ல நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் காரணவரோட அறையில இருந்து லேப்டாப், செல்போன், தங்க செயின் எல்லாத்தையுமே யாரோ திருடிட்டு போயிருக்காங்க. அதனால ஷெரீன் சொல்றதை போலீஸ் ஃபர்ஸ்ட் நம்பிட்டாங்க. என்னதான் ஷெரீன் சொன்னதை போலீஸ் நம்பினாலும் திருடங்க வந்து இந்த கொலையை பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் போலீஸ்க்கு நிறைய டவுட் இருக்கு. அப்படி போலீஸ்க்கு என்னென்ன டவுட் இருக்கு அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். போலீஸ்க்கு வந்த முதல் டவுட் என்ன அப்படின்னா, காரணவரோட ரூம் பக்கத்துல தான் ஷெரீனோட ரூமும் இருக்கு. திருட வந்த யாரோ தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க யாருக்குமே சத்தம் கேட்கலையா? அந்த வீட்டில் பெண்ணு இருந்திருக்காங்க, அந்த வீட்டு வேலைக்காரங்க இருந்திருக்காங்க, அவுட் ஹவுஸில் இன்னொருத்தர் இருந்திருக்காரு, பக்கத்து அறையிலேயே ஷெரீன் இருந்திருக்காங்க. ஆனால் யாருக்குமே அவரை கொலை பண்ணும்போது எந்த வித சவுண்டுமே கேட்கல. இதுவே போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருந்திருக்கு. ரெண்டாவது டவுட் என்ன அப்படின்னா, பின்னாடி இருக்கிற சமையல் அறை வழியாக தான் திருடர்கள் உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் பின்னாடி பக்கம் இருக்கிற கதவு வந்து ஒரு பெரிய மரக்கதவு.
அதை பெரிய பூட்டு போட்டு எப்பவுமே பூட்டி தான் வச்சிருப்பாங்க. அந்த கதவை யாருனாலையுமே பிரேக் பண்ணிட்டு உள்ள வர முடியாது. ஆனா அந்த கதவு திறந்தே இருக்கு. அந்த வழியா தான் திருடர்கள் வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெரின் சொல்றாங்க. ஷெரின் சொல்ற மாதிரி திருடர்கள் அந்த கதவை பிரேக் பண்ணிட்டு வந்தாலுமே அந்த கதவுல பிரேக் பண்ண மாதிரி எந்தவித அறிகுறியுமே இல்லை. இதுவும் போலீஸ்க்கு ஒரு டவுட்டாவே இருந்திருக்கு. மூணாவதா கார்னவரோட அறையில நிறைய மிளகா பொடிகளை தூவியிருக்காங்க. அந்த மிளகா பொடி எல்லாமே கார்னவரோட சமையல் அறையிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. திருட வந்தவங்க எதுக்காக கார்னவரோட சமையல் அறையிலிருந்தே மிளகா பொடியை எடுக்கணும், எதுக்காக ரூம் ஃபுல்லாக தூவி விடணும் அப்படிங்கிறதும் ஒரு டவுட்டாகவே இருக்குது. ரூமில் இருந்த மொபைல், லேப்டாப், தங்க செயின் இது எல்லாமே காணாமல் போயிருக்கு. ஆனால் கார்னவரோட பீரோவில் இருந்த 9500 ரூபா அப்படியே தான் இருந்திருக்கு. திருட வந்தவங்க எல்லாத்தையுமே திருடி இருக்கணும். எதுக்காக அந்த பணத்தை மட்டும் விட்டுட்டு போனாங்க? அலமாரி ஃபுல்லாக கலைஞ்சிருக்கு, ஆனால் பணத்தை மட்டும் எடுக்காமல் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் 2 நாய்கள் இருந்திருக்கு. கார்னவர் 2 நாய்களை வளர்த்திருக்காரு. புதுசாக யாராவது உள்ளே வந்தாங்கன்னா அந்த நாய் பயங்கரமாக குலைக்கும். ஆனால் அன்னைக்கு அந்த நாய் குலைக்கவே இல்லை. போலீஸ் கொலை நடந்த அடுத்த நாள் விசாரணைக்கு போகும்போது கூட அந்த 2 நாயும் ரொம்ப அமைதியாக இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது உள்ளே இருக்கிறவங்க ஹெல்ப்போட தான் யாரோ திருட வந்திருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது. இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஹெல்ப்போட தான் திருடர்கள் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு எடுக்கிறாங்க. பெனுவை விசாரிக்க முடியாது, அவரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரு கொலையோ திருட்டோ பண்ணியிருக்க முடியாது. அப்புறம் அந்த வீட்டில் வேலை பார்க்குற அவுட் ஹவுஸில் தங்கியிருக்கிறவரும் அந்த கொலை நடந்தப்போ அவர் அந்த வீட்லேயே இல்லை, அவர் அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காரு. அதனால அவர் மேலேயும் போலீஸுக்கு எந்தவித டவுட்டுமே இல்லை. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது 2 பேர் தான், வேலைக்காரம்மா, ஷெரின். இவங்க 2 பேர்த்துல ஷெரின் மேலே தான் போலீஸ்க்கு அதிக சந்தேகம் ஏற்படுது. ஷெரின் போலீஸ்கிட்ட சொன்னது எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இதனால ஷெரின் மேலே டவுட் பட்டு அவங்கள கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணுறாங்க. அப்போதான் ஷெரின் ஒட்டுமொத்த உண்மையும் சொல்கிறாங்க. அவரோட மாமனாரை அவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு போலீஸ் எதுக்காக உங்கள் மாமனாரை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில் கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்பதான் செரின் முழு கதையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. செரின் அவரோட மனநலம் சரியில்லாத கணவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முதல்ல அமெரிக்கால தான் வாழ்ந்திருக்காங்க. அங்கே இருக்கும்போது கூட செரினோட நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை. ஷெரின் வந்து ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு. ஆனால் கார்னவரோட ஃபேமிலி ஒரு பணக்கார ஃபேமிலி. ஷெரினோட நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை அப்படிங்கிறது கார்னவருக்கு தெரியுது. ஏன்னா செரினோட கணவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவர்னால எதுவுமே கண்டிக்க முடியாது. இதனால காரணவர் தன்னோட மருமகளை வந்து கண்டிக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்கள நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. காரணவர் செரின்கிட்ட என்னோட மகனே மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அவனுக்கு ஆதரவா இருப்பேன்னு சொல்லி தான் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா நீ இந்த மாதிரி திசை மாறி போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காரணவர் கண்டிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அமெரிக்காவில இருந்து இவங்க ஃபேமிலியோட செங்கனூருக்கு வந்திருக்காங்க. கேரளாவில் இருக்கிற செங்கனூருக்கு வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற பெரிய லக்ஸூரியஸ் வில்லாவில் தான் அவங்க வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் சரின்னு திருந்திட்டாங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை. இங்கே வந்தும் அதே தவறு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஆண் நண்பர்கள் கூட பேசுறது, சேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழியில் போயிட்டு இருக்காங்க.
இதனால காரணவர் தன்னோட மருமகளை திட்டிக்கிட்டே இருக்காரு. உன்னை நம்பி தான் இந்த குடும்பமே இருக்கு, நீ தான் நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஆனால் இது எதுவுமே செரீனுக்கு பிடிக்கல. அவங்க எப்பவுமே ஊர் சுற்றிக்கிட்டு அதிக பணத்தை செலவழிக்கிறதையே வழக்கமாக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வில்லா ஹவுஸ்க்கு நிறைய ஆண் நண்பர்கள் வந்துட்டு போகிறதையும் காரணவர் பார்த்துருக்காரு. இதனால தன்னோட மருமகளை அவர் கண்டிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. கூடவே பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்டா 15 லட்ச ரூபா போட்டிருக்காரு. காரணவர் அந்த 15 லட்ச ரூபாய்க்கு நாமினியா பினுவையும் செரீனையும் போட்டிருக்காரு. ஆனால் செரீனோட நடவடிக்கைகள் எதுவுமே அவருக்கு பிடிக்கல. இதனால செரீனோட பேரை நாமினில இருந்து நீக்கிட்டாரு. இது செரீனுக்கு பயங்கர கோபத்தை உண்டாக்கியிருக்கு. இதுக்கு மேலே நம்ம மாமனாரை உயிரோட விடக்கூடாது, அவரை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி தான் சம்பவம் நடந்தது நவம்பர் 8, 2009. ஷெரின் அவரோட ஆண் நண்பரான ஃபாசி தள்ளிக்கிட்ட தன்னோட மாமனாரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இவரை கொலை பண்ணாதான் வீட்டில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே எடுத்து இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியும், சொத்தும் கூடிய சீக்கிரம் என்னோட பேருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெரின் முடிவு எடுத்திருக்காங்க. பினு மனநிலை சரியில்லாதவர், அதனால மாமனார் செத்து போயிட்டாருன்னா அந்த சொத்து ஃபுல்லாக நமக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷெரின் சொல்லியிருக்காங்க. அதன்படி மாமனாரை போட்டு தள்ளியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பிளானை போடுறாங்க. சம்பவம் நடந்த நவம்பர் 8ஆம் தேதி பாசி தள்ளிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க ஷெரின். ஃபோன் பண்ணி பாசி தள்ளி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பின்பக்க அறையோட கதவை திறந்து விட்டுருக்காங்க. ஷெரின் தான் அந்த கதவை திறந்து விட்டுருக்காங்க. பாசி தள்ளி வரும்போதே கூட அவங்களோட நண்பர்கள் 2 பேர்த்த கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இவங்க 3 பேரும் கார்னவரோட அறைக்கு போகிறாங்க. கார்னவரோட சமையல் அறையில இருந்த மிளகாப்பொடி எடுத்துக்கிட்டு கார்னவரோட அறைக்கு போயிருக்காங்க. அங்கே போய் அவரை கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. எடுத்துகிட்டு போன மிளகாப்பொடியை திருட்டு மாதிரி செட்டப் பண்ணி அங்கே ஃபுல்லாக தூவி விட்டுருக்காங்க. போலீஸ் பார்த்தா இந்த சம்பவம் ஒரு திருட்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பு, மொபைல் ஃபோனு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் ஷெரின் தான். அவங்க தான் தன்னோட மாமனாரை கொலை பண்ண சொல்லி பாசி தள்ளிக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஷெரின் திட்டம் போட்டபடியே மாமனாரை கொலை பண்ணிட்டு அந்த வீட்லேயே உட்காந்து சரக்கு அடிச்சிருக்காங்க. பாசி தள்ளி செரின் இவங்க 2 பேரும் சேர்த்து சரக்கு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாசி தள்ளியோட உடல் உறவு வச்சுக்கிட்டதாகவும் செரின் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உடல் சுகத்துக்காகவும் பணத்துக்காகவும் எந்தவித பாவமும் அறியாத அந்த மாமனாரை கொலை பண்ணிட்டாங்க. இந்த ஒட்டுமொத்த உண்மையும் செரின் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் ஷெரின் அவங்களோட ஆண் நண்பர்கள் 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. கோர்ட் இவங்க எல்லாத்துக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு. இந்த ஆயுள் தண்டனை எதிர்த்து ஷெரின் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. மாவேலிக்கரை செஷன்ஸ் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இவங்களோட மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அதனால ஷெரின் அவங்களோட ஆண் நண்பர்கள் எல்லாருமே இப்போ ஆயுள் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஷெரின் ஜெயிலில் கூட ஒழுங்கா இல்லை, அங்கேயுமே ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணியிருக்காங்க. ஜெயில் கைதிகளுக்குன்னு கொடுக்குற வேலைகளை எதுவுமே ஷெரின் பண்ணலை. கூடவே ஜெயிலில் இருக்க சாப்பாடு நல்லா இல்லை, இங்கே இருக்கிறவங்க யாருமே நல்லா பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷெரின் ரூல்ஸை மீறி நிறைய தடவை பரோலில் வெளியே வந்திருக்காங்க. அவங்க உள்ளே இருந்ததை விட பரோலில் அதிகமாக வெளியே சுற்றிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஏழை பொண்ணுக்கு லக்ஸுரியான வாழ்க்கை கிடைச்சதுன்னா அதை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும், நல்ல வழியில் யூஸ் பண்ணணும். ஆனால் ஷெரின் மாதிரி தவறான வழியில் போகக்கூடாது. தன்னோட மருமகள் தவறான வழியில் போகிறா, தன்னோட மகனாலையும் கண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் காரணவர் கண்டிச்சிருக்காரு. ஆனால் அவரையே ஆண் நண்பர்களை வச்சு கொலை பண்ணியிருக்காங்க ஷெரின். இந்த மாதிரி கொடூரமான எண்ணம் படைச்ச ஷெரீனுக்கு இது கரெக்டான தண்டனை தான். ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு த்ரில்லிங்கான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.